ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் கும்பராசி. பொதுவாகவே இந்த கும்பராசி என்பர்கள் புதுமையான விஷயத்துக்கு சொந்தக்காரங்க, புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவங்க, புரட்சிகரமானவங்க அப்படின்லாம் அவங்கள சொல்லலாம். அதோட கூட இந்த சடங்கு சம்பிரதாயங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க, ரொம்ப நிதானமானவங்க, கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க அப்படின்லாம் இவங்களை நிறைய விஷயத்தில் புகழ்ந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை சாதனையாக கொண்டுட்டு போகக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். என்ன கொஞ்சம் வித்தியாசம் பார்க்காம எல்லாத்தையும் ஒரு சமநிலையோடு பார்க்கக்கூடிய மனநிலை கொண்டவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. கொஞ்சம் பிடிவாத குணம், எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் மாற்றிக்க மாட்டாங்க. அது மற்றவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது, கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கும், அவங்க தனிமையை விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கும்பராசி என்பர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை ரொம்ப தெளிவாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. நல்ல ஒரு சாதனையாளர்கள் அப்படின்னு கூட இந்த கும்பராசி என்பர்களை சொல்லலாம். கோபுர கலசம் தான் இவங்களுடைய ராசி சின்னம். அதனால தான் இவங்களுடைய எண்ணங்களும் ரொம்ப உயர்ந்து தான் இருக்கும். கடினமாக உழைச்சி முன்னுக்கு வர ராசியில் இந்த கும்பராசியும் ஒன்று. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் சுமாரான வாரமாக தான் அமைந்திருக்கு. ஏன்னா ராசி அதிபதி சனி பகவான் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எதிர்பார்க்க முடியாது. ராசி அதிபதி வக்கரக நிவர்த்தி ஆகிறது அப்படிங்கிறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஆனாலும் ஒரு சில இடர்பாடுகள் வரும். ஏன்னா ராசிக்குள்ளே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு இவங்களுடைய இணைவு இருக்கிறதுனால ஒரு சம்மந்தமில்லாத கிரகங்களுடைய இணைவு அங்கே இருக்கும்போது சின்ன சின்ன மாற்றங்கள், குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன பிளவுகள் வர்றதுக்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த பழைய சொத்து சம்பந்தமான பிரச்சனை, குறிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் போய் குறுக்கிட்டீங்கன்னா கூட, சும்மா எதிர்ச்சியாக போய் நின்னீங்கன்னா கூட நீங்கள் தான் பங்கு பிரிக்க வந்துட்டீங்க, நீங்கள் தான் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. உடல் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் சின்ன சின்ன அலுப்புகள், வேலை ரீதியாக கொஞ்சம் ப வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் சோர்வு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. உடல் சோர்வு கொஞ்சம் இருக்கிறதுனால பணியை கூட டக்கு டக்குன்னு செய்ய முடியாத கொஞ்சம் தோய்வாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொழிலில் வியாபாரத்தை டக்குன்னு அந்த வேலையை செய்ய முடியாமல் கொஞ்சம் இழுபறியாக செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி தொழிலில் லாபம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தடையாகவும் சின்ன சின்ன பிரச்சனையாகவும் முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் இறங்குறது நல்லது. பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். அதோடு கூட புதுசாக ஒரு விஷயத்தில் இறங்க போகிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிரச்சனையில் இறங்குறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைங்களுடைய விஷயத்தில் கூட கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க. பிள்ளைங்களுடைய எதிர்காலத்திற்காக சேமிக்க செய்வீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்களுடைய ஆக்டிவிட்டீஸை ஒவ்வொன்றா நீங்கள் கவனிச்சிக்கிட்டே இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள் பிள்ளைங்க மூலிமா மனம் வருந்துற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க பணிக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகமே இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோட கூட கடன் வாங்கி அரசாங்க வேலைக்கெல்லாம் போய் சேரணுமா அப்படின்லாம் இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா ஏழரை சனி காலம், அதனால் சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன நெருக்கடிகள் இதெல்லாம் கொஞ்சம் வரும். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆதரவு கூட இந்த காலகட்டத்தில் கிடைக்காம ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் உரிய சிகிச்சை எடுத்துக்கோங்க. வீட்டிலேயே ட்ரீட்மெண்ட் பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு சிலருக்கு இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வரனில் சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்ட வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. கும்பராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன திருப்பங்கள் ஏற்படும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். கணவன் மனைவி உறவுக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம், அன்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே சோமவார விரத சடங்குகள்லாம் நீங்கள் கலந்துக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சுய ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தோஷம், ஒரு சாபம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து கலந்துக்கிறது நல்லது. சோமவாரத விரதத்தை வந்து நீங்கள் கடைபிடித்து அதற்குரிய பரிகாரங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் வந்து சந்திக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ஐயப்பன் வழிபாட்டை இந்த மாதத்தில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி காலம் என்பதனால இந்த சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் குறையணும் அப்படின்னா ஐயப்பன் வழிபாடை இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா நான் ஒரு மண்டல விரதம் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றும். அதனால் நீங்கள் முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை இந்த கும்பராசி என்பர்கள் இந்த மாதத்தில் செய்யறது ரொம்பவும் நல்லது. இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ஜீவஸ்தானாதிபதி செவ்வாயும் ஜீவஸ்தானமாக ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய தொழில்காரகன் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்த லாபம்லாம் கிடைக்கும். பணியில் சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழிலில் ஏதாவது புதுசாக ஒரு திட்டமிடுதல் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதன் மூலிமா உங்களுடைய முயற்சி வெற்றியாகக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. சகோதரரால் அல்லது சகோதரியால் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. ரொம்ப நாளாக ஒரு பொருளை வாங்கி போட்டு விற்க முடியாமல் இருந்தவங்களும் அந்த பொருளை இந்த காலகட்டத்தில் விற்றுட்டு நல்ல லாபத்தை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒரு நிலமோ ஒரு வண்டி வாகனமோ வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்க அந்த வண்டி வாகனத்தில் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனை கொஞ்சம் வரும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஓரளவுக்கு சுமூகமான முடிவை எதிர்பார்க்கலாம். சேமிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவுகளும் கொஞ்சம் வரும். சேமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்ட கிரக அமைப்பில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ள ராசிநாதன் சனி, யோகக்காரகனான ராகுவும் இணைந்திருக்கிறதுனால நினைத்ததை கரெக்டாக செய்ய முடியும். என்ன ஒன்று, சின்ன சின்ன தடைகளை தாண்டி சின்ன சின்ன குழப்பங்களை தாண்டி அதுக்கப்புறம் தான் அதை வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய இடம், வீடு, வண்டி வாகனத்துக்கு வாங்கிறதுக்கான முயற்சி இது எல்லாமே வெற்றியாகும். கொஞ்சம் இழுபறியாக இருந்து அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய முதலீடெல்லாம் கொஞ்சம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் முதலீடு போடுறது ரொம்பவும் நல்லது. லாபம் ஓரளவுக்கு கிடைக்கும். ஆனாலும் டக்குன்னு வந்து பெருசாக எதுலையாவது முதலீடு போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவ கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஏன்னா அந்நியர்களை நம்பி அதிக ஆதாயத்தை எதிர்பார்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் தெரிஞ்ச தொழிலாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் இறங்குறது நல்ல லாபத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் முழுவதுமே சப்தமாதிபதி சூரியன் ஜீவஸ்தானத்தில் இருக்கிறதுனால அரசு வழியில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணீங்க, அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு ஆறாம் இடத்துல வக்கரகமாகி இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த வாரத்தை ஒப்பிடும்போது இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்ட காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பிள்ளைங்க மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைவு தான். எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாகும். ஆனாலும் அதற்கேற்ற மாதிரி கொஞ்சம் செலவுகளும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். சுப செலவோ அல்லது விரை செலவோ ஏதாவது ஒன்று வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் பாலாகம்.
பாலாம்பிகையை வழிபடுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை பாலாம்பிகையை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கும்பராசி என்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முழுமையாக இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.